ஹாய் ஃப்ரெண்ட், டுடே இலக்கண போலினா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இலக்கண போலினா இலக்கண நெறிக்கு மாறுபட்டவை ஆயினும் நம் முன்னோர்களால் நெடுங்காலமாக வழங்கப்பட்டு இலக்கணமுடையவை போன்று கையாள பெற்றுள்ளவை இலக்கண போலி எனப்படும். ஓகேவா? இலக்கண போலின்னு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இலக்கண நெறிக்கு மாறுபட்ட இருந்தாலும் நம் முன்னோர்களால் நெடுங்காலமாக வழங்கப்பட்டிருக்க வழக்கு சொல்ல தான் நம்ம வந்து இலக்கண போலின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இலக்கண நெறி இதை வந்து எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னா, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். நாலு வகையாக வந்து பிரிக்கலாம். இது முதற்போலி அப்படின்னு சொன்னால் முன்னாடி இருக்கிற எழுத்து மட்டும் மாறி இருக்கும், அதான் முதற்போலி. இடைப்போலி அப்படின்னு சொன்னால் இடையில் வர எழுத்து மட்டும் மாறி இருக்கும். கடைப்போலி அப்படின்னு சொன்னோம்னா கடைசியில் வர எழுத்து மட்டும் மாறி இருக்கும். முற்றுப்போலினா எல்லாமே வந்து மாறி இருக்கும். முன்பின்னாக தொக்க போலினா முன்னாடி பின்னாடியும் வந்து மாறி மாறி வரும். ஓகேவா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம், என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. முதற்போலிக்கு எடுத்துக்காட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா மஞ்சு. இலக்கண நெறிப்படி நம்ம சொல்கிறது மஞ்சுன்னு சொல்கிறோம். அது போலியாக தொக்கி வர்றது வந்து முதல் எழுத்து மட்டும் மாறி மைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வருது. முதல் எழுத்து மட்டும் மாறி வருது பாருங்கள். மா வந்து மையா வந்து சேஞ்ச் ஆகுது. அதுதான் வந்து முதற்போலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கோவில் இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோவில். கோவில் வந்து இலக்கண நெறியாக சொல்கிறோம். அந்த கோவில்ன்றது வந்து நடுவில் இருக்கிற இடையில் இருக்கிற எழுத்து வந்து மாறிடுது, அது கோயில் அப்படின்னு சொல்கிறோம். இது கோவில்ன்றது வழக்கு நெறி. இது போலியாக மாறி வந்து கடைசியில் கோயில் என்று வந்திருக்கு. அதுதான் இடைப்போலி நம்ம சொல்கிறோம். அதே கடைப்போலி நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா பந்தல். எடுத்துக்காட்டு பந்தல். இலக்கண நெறிக்கு எடுத்துக்காட்டு வந்து பந்தல். பந்தல் எப்படி மாறுச்சு அப்படின்னா பந்தர் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. கடைசியில் மட்டும் மாறி வருது. இல்லு வந்து இர்ரா வருது பாருங்கள். அதுதான் வந்து கடைப்போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கடைப்போலிக்கு நம்ம எப்படி மாறும் அப்படின்னு சொன்னால், வழக்கமாக இம்மு வந்துச்சுன்னா இன்னாகவும் இல்லு வந்தால் இர்ராகவும் மாறும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைப்போலி வந்து இம்மு வந்தால் இன்னாகவும் இல்லு வந்தால் இர்ராகவும் மாறும். இதான் வந்து கடைப்போலிக்கு ஒரு க்ளூ. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் பாருங்கள், கடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு பந்தல் வந்திருக்கு. பந்தல் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இல்லு வந்தால் இர்ரா வந்திருக்கு. அப்போ பந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இம் வந்துச்சுன்னா இன்னா வந்து நமக்கு வரும், இம்மா வரும். ஓகேங்களா? அடுத்தது முற்றுப்போலி நம்ம பார்க்கலாம். முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து. ஐந்துன்றது ஃபுல்லாக நமக்கு மாறி வந்திருக்கு, அஞ்சு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஐந்து என்பது இலக்கண நெறிப்படி முற்றுப்போலிக்கு நம்ம எடுத்துக்காட்டு சொல்கிறோம். அப்போ ஐந்து என்னவா மாறுது அப்படின்னா ஃபுல்லாக மாறி வந்திருக்கு, அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழக்க மொழியாக சொல்லிகிட்டு இருக்கோம்.
இல்முன் முன்றில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முன்பின்னாக தொக்கப்போலின்னு நம்ம சொல்கிறோம். முன்பின்னாக தொக்கப்போலின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு இல்முன், இல்முன் முன் பின்னாக தொக்கப்போலி, முன் பின்னாக தொக்கப்போலி. போலியா போலியா மாறுறது முன்றில் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வருது நமக்கு. முன்றில், இல் இல்ன்றதை வந்து இன்றில் அப்படின்றவங்க முன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி பின்னாடி மாறி மாறி நமக்கு வருது. ஓகேங்களா? இதை வந்து முன்பின்னாக தொக்கப்போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமுனி, மானுனி அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி மாறுதுன்னா முன்பின்னாக தொக்கப்போலின்றதால நுனி வந்து முன்னாடி போயிட்டு மரம் அப்படின்னு சொன்னாங்க. நுனி மரம் அப்படின்றதுக்காக மாறுது. இல்வாய், இல்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்வாய் அப்படின்னா வாய் வந்து முன்னாடி போயிட்டு இல் வந்து பின்னாடி வருது. அப்போ வாயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது கண்ணுதல் அப்படின்னு சொன்னால் கண்ணுதல் நுதற்கண் அப்படின்னு சொல்கிறது மாறுது. இதை வந்து முன்பின்னாக தொக்கப்போலி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. கண்ணுதல் நுதற்கண் அப்படின்னு சொல்லிட்டு வருது. கண்ணுதல் நுதற்கண், கண்ணுதல் நுதற்கண், கண்ணுதல் நுதற்கண். மறுபடியும் எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. முதற்போலிக்கு எடுத்துக்காட்டு பண்ணால் மஞ்சு. முதல் எழுத்து மட்டும் வந்து மாறி வர்றது தான் வந்து முதற்போலின்னு சொல்கிறாங்க. அப்போ மா என்றது வந்து மை என்று வந்திருக்குது. அதுதான் வந்து நம்ம சொல்கிறோம் மை முதற் போலின்னு சொல்லிட்டு. மஞ்சு, மஞ்சுன்றது மைஞ்சு அப்படின்னு சொல்கிறது. கோவில், இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு கோவில். கோவில் நடுவில் இருக்கிறது மட்டும் வி வந்து ஈயா மாறி வந்திருக்கு. அதனால் வந்து கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பந்தல், பந்தல்ன்றது கடைப்போலி. இல் வந்து நம்ம என்னவா மாறும் சொல்லியிருக்கிறோம்? இர்ரா மாறும் சொல்லியிருக்கோம். அப்போ பந்தல் அப்படின்றது வந்து பந்தர் அப்படின்ற மாதிரி, பந்தல்ன்றது வந்து பந்தர் அப்படின்னு மாறி இருக்கு. இம் வந்துச்சுன்னா இன்னா வந்து நமக்கு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து கடைப்போலி. முற்றுப்போலி நம்ம என்ன சொல்கிறோம்னா ஐந்து. ஐந்துன்றது எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா ஐந்து. ஐந்து வந்து எப்படி மாறுதுன்னா ஃபுல்லாக மாறி வருது. அஞ்சு அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக மாறி வந்திருக்கு. அடுத்தது முன்பின்னாக தொக்கப்போலி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா எடுத்துக்காட்டாக இல்முன்றது வந்து முன் வந்து முன்னாடி போயிட்டு முன்றில் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. மானுனி, மானுனி அப்படின்றது வந்து முன்பின்னாக தொக்கப்போலி பார்த்தோம்னா நுனி வந்து முன்னாடி போட்டு நுனி மரம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஒரு மரத்தோடைய நுனி அப்படின்றத சொல்கிறாங்க. அதை மானுனின்னு சொல்கிறோம். அதை வந்து நுனி மரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்வாய் அப்படின்னா வாயில் அப்படின்ற மாதிரி வருது. இல்வாய் எப்படி மாறி வருது அப்படின்னா வாயில். கண்ணுதல், கண்ணுதல் வந்து நுதற்கண் அப்படின்ற மாதிரி வருது. கண்ணுதல் நுதற்கண், கண்ணுதல் நுதற்கண். மானுனி நுனி மரம், இல்வாய் வாயில், கண்ணுதல் நுதற்கண், கண்ணுதல் நுதற்கண், கண்ணுதல் நுதற்கண். மானுனி நுனிமரம், இல்வாய் வாயில், கண்ணுதல் நுதற்கண்.
நெக்ஸ்ட்டு வந்து மரூஉ பார்க்குறோம். மரூஉ அப்படின்னு சொன்னால் இலக்கணம் சிதைந்து சொல்லின் வடிவம் மாறி வழங்கும் திரிந்த சொற்களை சான்றோர் ஏற்றுக்கொண்டு மரூஉ என்று கூறியுள்ளனர். மரூஉ மொழி நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, இலக்கணமாக நம்ம ஒரு வழக்கத்தில் இருக்கிற ஒரு சொல்லை வந்து மாற்றி மறுபடியும் வந்து கூறுறோம் அப்படின்னா அது மரூஉ அப்படின்ட்டு சான்றோர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இலக்கணம் சேர்ந்து சொல்லின் வடிவம் மாறுது. இலக்கணம் சேர்ந்து சொல்லின் வடிவம் மாறி திரிந்த சொற்களை சான்றோர்களால் ஏற்றுக்கொண்டு மரூஉ என்று கூறியுள்ளனர். ஓகேங்களா? எப்படி மரூஉ நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, இலக்கணம் வந்து சிதைந்து சொல்லின் வடிவம் மாறி வழங்கும் திரிந்த சொற்களை சான்றோர் ஏற்றுக்கொண்டு மரூஉ என்று கூறியுள்ளனர். இதுக்கு இதான் சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக வந்து நம்ம ஒன் வேர்டில் வந்து கரெக்டாக அடிச்சிடலாம். இது நல்லா எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. இலக்கண நெறி நம்ம சோழ நாடை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வழக்கத்தில் மாறி மாறி நமக்கு வந்து மருவாக மாறி வருது. சோநாடு அப்படின்ற மாதிரி வருது. சோழ நாடு சோநாடு, சோழ நாடு என்ன வருது அப்படின்னா சோநாடு, சோழ நாடு சோநாடு அப்படின்ற மாதிரி மருவு வழக்கத்தில் மாறி நம்ம சொல்கிறோம். காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தை நம்ம எப்படி சொல்லணும்னா வழக்கத்தை மாறி காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஷார்ட்டாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் காஞ்சி, சோழ நாடு சோநாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் காஞ்சி. ஓகேங்களா? யார்ன்றதை வந்து ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். யாருன்றது ஆர் அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான பேர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இலக்கண நெறின்னு பார்த்தோம்னா யாருன்றது தான். ஆர் அப்படின்றது மருவு மொழி. ஓகேங்களா? இலக்கண நெறி. எம் தந்தை, எம் தந்தையை நம்ம எப்படி சொன்னால் எந்தை அப்படின்ற மாதிரி மருவில் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். எம் தந்தை எந்தை, எம் தாய் எந்தாய், நும் தம்பி நும்பி. எம் தந்தை எப்படி மாறுது அப்படின்னா எந்தையா மாறுது. எம் தந்தை எந்தையா மாறுது. எம் தாய் எந்தாய், நும் தம்பி நும்பி, நும் தம்பி நும்பி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மருவு. நல்லா பார்த்துக்கோங்க. சோழ நாடு எப்படி மாறுது அப்படின்னா சோநாடு அப்படின்ற மாதிரி வருது. காஞ்சிபுரம் காஞ்சி. யாருன்றது ஆறா வந்து நமக்கு மருவாக வந்திருக்கு. எம் தந்தை என்பது எந்தை அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. எம் தாய் வந்து எந்தாய் அப்படின்னு வந்திருக்கு. நும் தம்பி வந்து நும்பி அப்படின்ற மாதிரி நமக்கு வந்திருக்கு. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா மருவு மொழி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா இலக்கணமாக இலக்கணம் வந்து சிதைந்து அந்த சொல்லு வந்து மாறி வருது. அதை இப்போ நம்ம வந்து முன்னோர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க இதுதான் அப்படின்ற மாதிரி. அதை தான் நம்ம வந்து மருவுன்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ இலக்கணம் சேர்ந்து சொல்லின் வடிவம் மாறி வழங்கும் திரிந்த சொற்களை சான்றோர் ஏற்றுக்கொண்டு மருவு என்று கூறியுள்ளனர். இதுதான் மருவு மொழி.
எடுத்துக்காட்டுலாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.